அவளாக தான் என்னை வீட்டை விட்டு போனால் அவள் போனதை போன்று திரும்பி வரட்டும், நான் போய் அவளை அழைத்து கொண்டு வரமாட்டேன் என்று அவனது அம்மாவிடம் சொன்னான். இது சற்றும் எதிர்பார்க்காத குமாரின் அம்மா, என்ன சண்டை என்று முதல்ல எனக்கு சொல், அவள் ஏன் இப்படி கோவப்பட்டு போறாள்? அதற்கு குமார், அது ஒன்றுமில்லை அம்மா, அவளின் அம்மாவை பார்க்க வேண்டும் என்றாள். அதற்கு நான் வரவில்லை, நீ மட்டும் போ என்றேன். அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள், அதான் நான் அடித்து விட்டேன் என்றான். இதை கேட்ட குமாரின் அம்மா, நீ போய் அவளை அழைத்து வராதே, அவளாக தானே சென்றாள், அவளாகவே வரட்டும், எனக்கு தெரியாமல் நீ போகக்கூடாது என்றாள். குமாரும் சரி என்று அமைதியாக இருந்துவிட்டான். கோபமாக சென்ற மலர் நினைத்தாள், நமது கணவன் நாம் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார், நம்மை பார்க்க ஓடி வருவார், அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடனே சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவளின் வீட்டில் இருந்தாள். மலரின் அம்மா, ஏன் திடீரென நம் வீட்டிற்கு தனியாக வந்துவிட்டாய்? ஏதாவது பிரச்சனையா மலர்? எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல் என்று முடிந்ததை நான் செய்கிறேன் என்று என்றாள். அதற்கு மலரும், அதெல்லாம் ஒன்றுமில்லம்மா, சற்று மாதவிடாய் வலி, அது பொறுத்து கொள்ள முடியவில்லை, உன்னையும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது, அதான் நான் வந்தேம்மா என்றாள் மலர். மற்ற விஷயங்களை மறைத்து விட்டாள். குமார் வருவான் என்று எதிர்பார்த்த மலர், ஆனால் அவன் வரவில்லை. சரி என்று குமாருக்கு போன் செய்தாள். மலரின் அழைப்பை துண்டித்துவிட்டு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினான் குமார். என் பேச்சை கேட்காமல் தானே நீயே சென்றாய், பின்பு எதற்கு போன் செய்கிறாய்? நீ உங்கள் வீட்டில் இரு, நான் எதுவும் உன்னை கேட்க மாட்டேன், உனக்கு விருப்பம் வரும்போது இங்கே வா, அதுவரையில் என்னிடம் பேசாதே என்று எழுதி அனுப்பிவிட்டான். இதை படித்த மலர் மீண்டும் குமார் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்பினாள். நீங்கள் வந்து என்னை அழைத்தும் செல்லு வரையில் நானும் அங்கே வரமாட்டேன் மாமா என்று தட்டிவிட்டாள். மலரின் பதிவை பார்த்து கடுகடுத்தான் குமார். பின் மலரும் அவளின் அம்மாவிடம் சொல்லிவிட்டாள், எனக்கு குமாருக்கும் சிறிய சண்டை, அவரே வந்து அழைத்து போகும் வரை நான் இங்குதான் இருப்பேன் என்றாள். அவர்களும் உன் விருப்பம் என்றார்கள். மலர் அவர்களுக்கு ஒரே செல்ல மகள், ஆகையால் சலுகைகள் ஏராளம். நாட்கள் வாரமானது. அப்படியே நான்கு மாதம் சென்று விட்டது. கணவனும் மனைவியும் பேசாமல் இருந்தார்கள். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல மனம் வராமல் ஒருவரை ஒருவர் குறைகளை பேசிக்கொண்டே போனார்கள். குமாரின் அம்மா இதை இப்படியே விட்டால் சரி வராது என்று மலரின் வீட்டுக்கு சென்று மலர் மலரை சமாதானம் செய்து அழைத்து சென்றாள். குமாரும் மலர் வருவதை எதிர்பார்த்து அவளுக்கு பிடித்தமானவனை தயார் செய்து வைத்தான். மலரும் வந்துவிட்டாள். பின் இருவரும் தங்களின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக் கொண்டார்கள். மறுநாள் இரவு தாம்பத்திய உறவுக்கு தயாரானான் குமார். ஆனால் மலர், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் குமாருக்கு கோபம் அதிகமானது. நீண்ட நாட்களாகவே நாம் சரியாக பேசவில்லை, நமக்குள் எதுவும் நடக்கவில்லை, நீ இப்படி வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் போது எனக்கு உன் மீது எரிச்சல் தான் வருகிறது மலர் என்று திட்டினான்.
அதற்கு மலர் கோவப்படாமல், அது இல்ல மாமா, முதலில் நீங்கள் என்னிடம் மனம் விட்டு பேசுங்கள். நான் இப்போது உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகளை தவிர எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் மாமா என்றாள். அதற்கு குமாரும் வெடுக்கென, உன்னை போய் தொட்டேன் பார், என்னை செருப்பால அடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அதன் பின் மலரும் மிகுந்த வேதனைப்பட்டாள். கணவனை சும்மா இருக்கும் நேரத்தில் அல்லது ஏதேனும் வேலையில் இருக்கும்போது கூட சண்டை உருவாக்கி அதன் பின் சமாதானம் செய்துவிடலாம். ஆனால் தாம்பத்திய உறவின் போது ஏதேனும் சொல்லிவிட்டாலோ அல்லது வேண்டாம் என தள்ளி சென்றாலோ அப்போது வரும் கோபத்தை கணவனோ மனைவியோ அவர்கள் மனதிலே வைத்துக் கொண்டு அதன் பின் கணவனோ அல்லது மனைவியோ ஏதேனும் சிறிய தவறு செய்தால் போதும், அப்பொழுதுதான் அவர்களது கோபத்தை பார்க்க முடியும். அப்படி ஒரு சண்டை நடக்கும். அதை அவள் அவ்வளவு எளிதாக சமரசம் செய்வதென்பது இயலாத காரியமாக மாறிவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு இரண்டு நாள் கழித்து மலர் தாம்பத்திய உறவிற்கு தயாரானாள். ஆனால் அதை அக்குமார் நிராகரித்து விட்டான். அதன் விளைவு மலரின் மனம் மேலும் பாதித்து குமாரிடம் தான் அவமானப்பட்டேன் என்று விரக்தியில் நின்றாள். மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். மலர் அவளின் அத்தையின் அறையில் படுக்க ஆரம்பித்தாள். அது நாளடைவில் அதனை பின்பற்றினாள். மலரின் இந்த செயலை பார்த்த குமார் மலரை வெறுக்க தொடங்கிவிட்டான். இப்படியே ஒரு ஆண்டு சென்று அவர்கள் திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை. ஒரே வீட்டில் தனித்தனியாக இருந்தார்கள். என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லை, உன் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறைகளை பற்றி பேசி பேசி அவர்களுக்குள் நீண்ட இடைவெளி வந்துவிட்டது. குமாரின் அம்மா மலர் ஏன் திடீரென்று தன் அறையில் படுக்கிறாள் என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் தனித்தனியாக படுத்துக் கொள்கிறார்களோ என்று நினைத்து அமைதியாக எதையும் கண்டு கொள்ளாமல் விட்டாள். அதன் விளைவு குமார் மலர் இருவரின் வாழ்க்கையிலும் கேள்விக்குறி கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது. இப்படி மனதில் ரகசியம் வைத்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மறைத்து வாழ்க்கை நடத்தி வந்தால் தன் உலகில் முக்கால்வாசி தம்பதிகள் விவாகரத்து செய்கிறார்கள். திருமணம் என்று நடந்துவிட்டால் ஆண்களை விட பெண்கள் மட்டும் இந்த சமுதாயம் உற்று பார்க்கும். அவள் எப்பொழுது கர்ப்பிணியாகிறாள், அப்படி ஆகவில்லை என்றால் அப்பெண்ணுக்கு பல பட்டங்களை தர பார்க்கும். இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமாக ஒன்றொன்று நினைக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும். இல்வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு முக்கியம்தான். ஆனால் அதற்கு தெளிவான மனமும் கணவன் மனைவி இருவருக்குமே அதில் உடன்பாடு இருந்து உறவில் ஈடுபட்டால்தான் அந்த இல்வாழ்க்கை இனிக்கும். உறவில் கணவனுக்கு விருப்பம் இருந்து அதில் மனைவிக்கு விருப்பம் இல்லை என்றால் அவர்களை கட்டாயப்படுத்தி தாம்பத்திய உறவில் ஈடுபடுத்தாதீர்கள். அப்படி ஈடுபட்டால் மன அழுத்தம், வெறுப்பு, சண்டை போன்ற பிரச்சனைகள் வரும்.
உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நம்மில் பலருக்கும் தெரியவில்லை, தாம்பத்திய உறவும் உடலுறவும் ஒன்றுதான் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் இரண்டும் வெவ்வேறு உணர்வுகளை கொண்டது என்பதை எப்போது உணரப் போகிறீர்கள் அல்லது தெரிந்து கொள்ளப் போகிறோமோ? தாம்பத்திய உறவு என்பது உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கணவன் மனைவி இருவருடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு உறவில் நீடிப்பது தாம்பத்திய உறவு. உடலுறவு என்பது கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு மட்டுமே உறவில் செயல்பட வேண்டும் என்று எண்ணம் இருக்கும். அவை உடல் மீதான ஆசையை மட்டுமே தவிர மனதால் தோன்றும் உணர்வு அல்ல. விருப்பமில்லாத நிலையில் நிச்சயம் உறவு வேண்டாம் என்று கட்டாயமாக உறவு வைத்துக் கொள்ளுதல் தன் உடலுறவு என்பதை உணருங்கள். முடிந்த வரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள். அது வாழ்க்கையை அழித்துவிடும். கணவன் மனைவிற்கு சண்டை வந்தால் முதலில் நன்றாக மனம் விட்டு பேசுங்கள். எதற்கு கோபம் வந்தது, யார் மீது தவறு உள்ளது என்று பின் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேளுங்கள். எல்லாவற்றையும் பகிருங்கள். கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள். முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை சிறந்து விளங்கும்.